Priya மியூசிக்கிற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த சேனலில் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தி பாடல்கள் வரிகளுடன் பதிவிடப்பட்டுள்ளது. நீங்கள் முதல் முறையாக இந்த சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் உங்கள் நண்பர்களுக்கும் பகிரவும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஆண்டாள் கோதை வந்தாளே என்ற ஒரு பாடலை 4 விதமாக பாடி ஒரே வீடியோவில் பதிவிட்டுள்ளேன். இறுதி வரை 4 ராகங்களையும் கேட்டு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தவும். நன்றி. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ரெங்கமன்னாரை மணந்தாளே அவள் ராஜாங்க கோலம் கொண்டாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே அவர் பல்லாண்டு பாடி துதித்தாரே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே. துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே. திவ்ய தரிசனம் கண்டாளே அவள் ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய். அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய். துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பவளே அவள் திருவே அருளே பூமகளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. அனைவருக்கும் அருள் தந்தாளே. அனைவருக்கும் அருள் தந்தாளே.
ஆண்டாள் கோதை வந்தாளே என்ற பாடல் இப்பொழுது நாட்டுப்புற மெட்டில் பார்ப்போம்.
தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே ரங்கமன்னாரை மணந்தாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே. தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா. துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே திவ்ய தரிசனம் கண்டாளே ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே. தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா. அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய் துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பவளே திருவே அருளே பூமகளே. தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா தந்தன்னானீனம் தந்தானா தன தந்தன்னானீனம் தந்தானா.
ஆண்டாள் கோதை வந்தாளே என்ற இந்த பாடலை மூன்றாவது மெட்டில் கேட்டு ரசிப்போமா? வாருங்கள்.
ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ரங்கமன்னாரை மணந்தாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே. ரங்கமன்னாரை மணந்தாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. ஆண்டாள் கோதை வந்தாளே.
துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே. துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே. திவ்ய தரிசனம் கண்டாளே ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே. திவ்ய தரிசனம் கண்டாளே ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே. அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய். அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய். துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பவளே திருவே அருளே பூமகளே. துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பவளே திருவே அருளே பூமகளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. அனைவருக்கும் அருள் தந்தாளே. அனைவருக்கும் அருள் தந்தாளே.
ஆண்டாள் கோதை வந்தாளே என்ற பாடலை நான்காவது மெட்டில் கொஞ்சம் ஜாலியாக பாடுவோமா? வாருங்கள்.
ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ரங்கமன்னாரை மணந்தாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே. ரங்கமன்னாரை மணந்தாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உதித்தாளே சிறப்புடன் நாளும் வளர்ந்தாளே. பெரியாழ்வாரும் மகிழ்ந்தாரே பல்லாண்டு பாடி துதித்தாரே. துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே. திவ்ய தரிசனம் கண்டாளே ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே.
துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே திவ்ய தரிசனம் கண்டாளே ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே. துளபம் மாலை அணிந்தாளே கண்ணனும் கண்டு மகிழ்ந்தாரே திவ்ய தரிசனம் கண்டாளே ஜெகமெங்கும் ஒளியாய் நின்றாளே. அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய் துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பவளே திருவே அருளே பூமகளே. அன்பே அமுதே ஆரணங்கே அடியார்க்கிறங்கி அருள் புரிவாய் துன்பங்கள் அனைத்தும் தீர்ப்பவளே திருவே அருளே பூமகளே. ஆண்டாள் கோதை வந்தாளே அனைவருக்கும் அருள் தந்தாளே ரங்கமன்னாரை மணந்தாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே ராஜாங்க கோலம் கொண்டாளே.